ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரங்களிலேயே ஒப்பற்று உயர்ந்து நிற்பது நரசிம்ம அவதாரம். ஏனெனில் இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ளார் என்ற உண்மையை கண்கூடாக வெளிப்படுத்திய அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஆழ்வார்கள் பாடிய நூற்றெட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்று இராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள சோழசிம்மபுரம் எனப்படும் சோளிங்கர். திருக்கடிகை என்ற திருப்பெயரில் இவ்வூரை ஆழ்வார்கள் பாடியுள்ளார்கள். கடிகை என்பது ஒரு நாழிகை பொழுதை குறிக்கும். ஒரு நாழிகை இந்த திருத்தலத்தில் தங்கியிருந்தாலே இத்தலம் முக்தியை அளிக்க வல்லது. அதனால்தான் திருக்கடிகை என்று இதனை ஆழ்வார்கள் அழைத்துள்ளார்கள். நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்பிய சப்தரிஷிகள் எனப்படும் ஏழு முனிவர்கள் சோளிங்கர் மலைக்கு மேல் நரசிம்மர் யோக நிலையில் தவம் புரிவதை அறிந்து கொண்டார்கள். எழுநூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட அந்த மலைக்கு மேல் சென்ற முனிவர்கள் யோகத்தில் இருக்கும் நரசிம்மர் தங்கள் முன்னே வந்து காட்சியளிக்க வேண்டும் என்று வேண்டி ஒரு நாழிகை தவம் புரிந்தார்கள். ஒரு நாழிகை என்பது இருபத்து நான்கு நிமிடங்கள் ஆகும். அந்த இருபத்து நான்கே நிமிடங்கள் செய்த தவத்துக்காக விரைவில் மனமுகந்து யோக நரசிம்ம பெருமாள் அவர்களுக்கு காட்சியளித்தார். அந்த யோக நரசிம்மரை அங்கேயே அவர்கள் பிரதிஷ்டை செய்தார்கள். மேலும் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் வாங்க விழைந்த விஸ்வாமித்ரர் இந்த சோளிங்கர் மலைக்கு மேல் இருபத்து நான்கு நிமிடங்கள் தவம் புரியவே வசிஷ்டர் அவரை தேடி வந்து பிரம்மரிஷி பட்டத்தை கொடுத்து விட்டு சென்றார் என்றும் இவ்வூரின் தலவரலாறு சொல்கிறது. மலைக்கு மேல் அமிர்தவல்லி தாயாரோடு யோக நரசிம்மராக திகழும் திருமால் அந்த மலையின் அடிவாரத்தில் பக்தவத்சல பெருமாளாக காட்சியளிக்கிறார். மேலும் திருக்கடிகை மலைக்கு அருகில் முன்னூற்றி ஐம்பது அடி உயரத்தில் சிறிய மலை ஒன்று உள்ளது. அந்த மலையிலே யோக ஆஞ்சநேயர் யோகம் செய்யும் நிலையில் எழுந்தருளியிருந்து அருள் பாலிக்கிறார். ஆண்டு முழுவதும் யோகத்தில் கண்மூடி இருக்கும் நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பார்த்து அடியார்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம் உள்ளது. குறிப்பாக கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த பெருமாளை தரிசிப்பது மிகவும் விசேஷமாகும். இறைவனின் திருமேனி அவயங்களுக்குள் ஒரு போட்டி வந்ததாம். அவரது திருவடி என்னிடம்தான் பக்தர்கள் சரணாகதி செய்கிறார்கள், நான் தான் பெரியவன் என்றதாம். திருக்கரம் நான் தான் சரணடைபவர்களுக்கு அபயமளிக்கிறேன், நானே பெரியவன் என்றதாம். இதுபோல் ஒவ்வொரு அவயமும் போட்டி போட்ட நிலையில் திருமால் தீர்ப்பு தந்தாராம். என் கண்கள் கடாட்சம் புரிவதால் தான் பக்தன் வந்து சரணாகதியே செய்கிறான், எனவே கண்ணே மற்ற அவயங்களை விட உயர்ந்தது என்று.
திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் என்று ஆண்டாள் பாடியபடி இக்கார்த்திகையில் சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமாளின் திருக்கண்ணோக்குக்கு இலக்காகும் பேற்றினை நாமும் பெறுவோமாக. ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.